Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். தெரியாதவங்களுக்கான பதிவு இது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதில் சில பேருக்கு சீம்பாலுன்னா என்னன்னு தெரியாது. மாடு முதல் முதலாக கன்று போடும்போது நம்ம பீச்சுற பால் தான் சீம்பால். நிறைய மினரல்ஸ், கால்சியம் எல்லா சத்தும் அது அடங்கி இருக்குது. இது வந்து சத்து இல்லாதவங்க இந்த மாதிரி இதை சாப்பிடலாம். இது கிடைச்சா அவாய்ட் பண்ணிடாதீங்க. கால்சியம் இல்லாதவங்களுக்கு இது நல்ல ஒரு உணவு. ஆனால் ரொம்ப விலை அதிகம், 200 ரூபா லிட்டர். நான் வந்து அரை லிட்டர் மட்டுமே வாங்கினேன். பாருங்கள், பால் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இந்த பாலை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்கணும். இப்போ இந்த பாலுக்கு நம்ம அப்படியே ஊற்றி வேக வைக்கக்கூடாது. இதோட இன்னொரு பால், நார்மல் பாலை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி தான் நம்ம ஊற்றணும். நான் 200 மில்லி அளவு பாலை வந்து பாருங்கள், அதே பாத்திரத்தில் சீம்பால் வச்சுருந்த பாத்திரத்தில் ஊற்றி கலக்கி இதில் ஊற்றினேன். ஏன்னா சீம்பால் அவ்வளோ கெட்டியாக ஒட்டிகிட்டு இருந்தது, அதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் கலந்து ஊற்றிட்டேன். இதுக்கு 150 கிராம் சர்க்கரை போடணுங்க. அதுக்கு மேலே போட்டுறாதீங்க. இதுதான் கரெக்டான அளவு. சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்திக்கிங்க. நான் வந்து ஏலக்காவை இடித்து போட்டிருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் இடித்து போட்டுட்டேன். இடித்து போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குங்கிறதுனால. பிறகு கலந்து விட்டுருணுங்க. அடியில் சர்க்கரை போய் தங்கிடும். நம்ம போட்டு 2 கலக்கு கலக்கி அப்படியே வச்சிடக்கூடாது. சர்க்கரை வந்து அடியில் நல்லா இனிப்பாக ஆகிடும், மேலே வந்து இனிப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டே தான் ஆகணும். இல்லைன்னா கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்களான்னா அதே வந்து கரைஞ்சிரும். அதன் பிறகு கலந்து விட்டுட்டு அதை நீங்கள் ஒரு இட்லி பாத்திரம் ஆவியில் வேக வச்சுருங்க. நீங்கள் எந்த குக்கரில் வேணுமானாலும் கூட வேக வைங்க, இல்லாட்டி இதில் இட்லி பாத்திரத்தில் வேணுமானாலும் வேக வைங்க. எதில் வேணாலும் வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் இட்லி பாத்திரத்தை தான் வேக வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு 25 நிமிஷம் ஆச்சுங்க. நான் 25 நிமிஷம் விட்டுட்டேன். அப்புறம் நான் ஓப்பன் பண்ணலை, சூடாக அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அதன் பிறகு தான் நான் கொஞ்சம் ஆறின பிறகு தான் எடுத்தேன். அவ்வளோ நல்லா வந்திருக்குது. இந்த மாதிரி கெட்டியாக சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் கெட்டியாகவும் இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும் உள்ளே. அது மாதிரி தான் இது அமையும். நம்ம எப்படி செஞ்சாலும் அந்த மாதிரி தான் அமையும். ஒன்றா 25 நிமிஷம் அல்லது 20 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப பேருக்கு இது பிடிக்கும்.
குழந்த பிறந்தோடனே தாய்ப்பால் கூட முதல் பால் சீம்பாலாக தான் இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் குழந்த உடல் நலத்தோடு இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இது நம்ம மாட்டுப்பால் கிடைச்சா கூட நம்ம அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்பயோ ஒரு நாள் தான் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ நான் மசால் தோசை செய்ய போகிறேங்க. டின்னருக்காக நான் செஞ்சேன் இன்றைக்கி. நான் வந்து நார்மல் மாவு தான், அதாவது தோசை மாவு இருக்கு இல்லைங்க, இட்லி மாவு இருக்கு இல்லைங்களா, சாதாரணமாக கடை அரிசியும் உளுத்தம்பருப்பும் போட்ட இட்லி மாவு தான் இது. இந்த மசால் தோசைக்காக நான் ரெடி பண்ணலை, ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன் மசால் தோசை ஒரு 2 வருஷத்துக்கு முந்தி. இது வந்து சும்மா நார்மலாக இருக்கிற மாவில் செய்கிற மசால் தோசை தான். செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு ஆசை, அதனால் செஞ்சிட்டேன். நான் கரெக்டாக நம்ம மசால் தோசைக்கு தேவையான அளவு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சோம்னா அது சூப்பராக இருக்கும். அதனால் நான் சாதாரணமாக செஞ்சிடலான்னு செஞ்சிட்டேங்க. நான் வந்து உருளைக்கிழங்கு வச்சு தான் செஞ்சேன். சாதாரணமாக ஒரு சட்னி, தேங்காய் சட்னி தாங்க. பொட்டுக்கடலை போட்டு தேங்காய் சட்னி அது மட்டுமே போட்டு இன்றைக்கி செஞ்சாச்சு. நெய் இல்லைன்னா இந்த மசால் தோசைக்கு நல்லாவே இருக்காதுங்க. ஏன்னா பழக்கம் ஆயிடுச்சு. அதனால் நான் நெய் போட்டு சாப்பிட்றது வழக்கம் என்றைக்குமே. பெங்களூர் ஹோட்டல்ஸ்லலாம் நாங்கள் பெங்களூர் போனால் இதை வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணவே மாட்டோம். வீட்டில் செய்கிறோமோ இல்லையோ கடையில் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா கடை அது ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால அது நல்ல மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது நான் வீட்லேயும் செஞ்சுருக்கேன். அது வந்து நிறைய இன்க்ரீடியன்ட்ஸு அதில் மிக்ஸ் பண்ணி எப்படி செய்யணும்னு அடுத்த பதிவு நான் போட போகிறேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி சீம்பால் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதை கூடவே தோசையும் நான் செஞ்சிட்டேன். Banglore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.